நீதிமன்ற கெடுபிடிகளுக்கு மத்தியில் அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே உள்ள அமைச்சர்களிடம் கூடுதலாக துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
அதேபோல் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்ட ஒருவர் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளார். செந்தில் பாலாஜி மீதான பண மோசடி வழக்கில் பதவி வேண்டுமா ஜாமீன் வேண்டுமா என நீதிமன்றம் கரார் காட்டியதால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கும் முடிவுக்கு வந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதேபோல் தொடர்ந்து சர்ச்சை பேச்சுகளில் சிக்கி வந்த அமைச்சர் பொன்முடியும் ஸ்டாலினின் ரேடாரில் இருந்தார். இந்த நிலையில் இரண்டு பேரையும் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிப்பதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமைச்சரவையில் மாற்றம் நடந்துள்ளது. இருவருக்கும் பதிலாக புதியவர்கள் அமைச்சரவைக்குள் நுழைய வாய்ப்பிருப்பதாக பேச்சு அடிபட்ட நிலையில் ஏற்கனவே உள்ள அமைச்சர்களிடம் இலாக்காக்கள் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி பொன்முடி வசமிருந்த வனத்துறை ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜியிடமிருந்த மின்சாரத்துறையை சிவசங்கருக்கும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையை முத்துசாமிக்கும் ஒதுக்கியுள்ளனர். ராஜகண்ணப்பனிடமிருந்த பால்வளத்துறை மனோ தங்கராஜுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்து நீக்கப்பட்ட மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அதே துறை ஒதுக்கப்பட்டு அமைச்சரவைக்குள் ரீஎன்ட்ரி கொடுத்துள்ளார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.